வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வச்சு ஒரு இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம வீட்டு பசங்களுக்கு ஒரே மாதிரி இட்லி செஞ்சு கொடுத்தா போர் அடித்து போயிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு ஜவ்வரிசி இட்லி செஞ்சு கொடுங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறட்டுன்னு வச்சு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 1/4 கப் வந்து குண்டு உளுந்தையும் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கடுத்து ரவையும் வந்து இதுவும் ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இதுவும் ஊற வச்சு வச்சுருக்கேன். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஊற வச்ச ஜவ்வரிசி இதில் சேர்த்து ஊற வச்ச ரவையும் இதில் சேர்த்துடலாம். அடுத்து உளுந்து ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் சேர்த்துடணும். கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிச்சதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். துருவி வச்ச கேரட்டு துருவலையும் சேர்த்துக்கணும். அப்படியே இதில் சேர்த்துடலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து வச்சுக்கணும். வச்ச மாவை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டுன்னு வச்சிடலாம். இட்லி தட்டில் ஊற்றி வச்சிடலாம். இது அரை மணி நேரம் அப்படியே வேகட்டும். நல்லா சுட சுட நல்லா ஆவி பறக்க ஜவ்வரிசி இட்லி ரெடி ஆகிடுது. நல்லா சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுக்கு நல்லா ஆப்டாக இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி சட்னி தான் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வேர்க்கடலை சட்னியும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரே மாதிரி இட்லி செஞ்சு போர் அடித்து போகாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இட்லியும் செஞ்சு கொடுக்கலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.